அசைவம் சாப்பிட்டா கண்டிப்பாக நரகத்துக்கு போவீங்க. ஆனால் கோவில் எதுக்கு ஆடு கோழிகளை பலி கொடுக்குறாங்க? இது ரொம்ப குழப்பமான விஷயம், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இந்த விஷயத்தை நாளாக பிரித்து சொல்கிறேன், உங்களுக்கு இன்னும் சுலபமாக புரியும். முதல்ல நீங்கள் மண்டையில் ஏற்ற வேண்டியது என்னென்னா, அசைவம் சாப்பிட்டா நரகத்துக்கு போகணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம், சில அசைவத்தை மட்டுமே சாப்பிடணும், இருக்கிற எல்லா அசைவமே, அதாவது எல்லா விலங்குகளையுமே அடித்து சாப்பிட்டு கொன்று சாப்பிடக்கூடாது. அப்படிங்காக தான், அந்த கட்டுப்படுத்துறதுக்காக தான் அசைவம் சாப்பிட்டா நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுதான் உண்மையும். ஆனால் கோவிலில் பலி கொடுக்கப்படுற ஆடு, பன்னி, அந்த கோழி எல்லாமே கோயிலில் செய்யப்படுற சடங்கு, உணவு இல்லை. ரெண்டாவது விஷயம், கோவிலில் பலி கொடுக்கப்படுற அந்த விலங்குகள் எல்லாமே முழுக்க முழுக்க சடங்குக்கு பயன்படுத்துகிறாங்க. அதாவது கடவுளுக்கு விலங்கு பலி கொடுக்கறது ஒரு சடங்காக வச்சுருந்தாங்க. அந்த விலங்கு பலி கொடுத்த பிறகு அவங்க யாரும் சமைச்சு சாப்பிட மாட்டாங்க, அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அது அப்படியே வழக்கம் மாறி தான் இப்போ கோயிலில் அறுக்கப்படுற கோழி, ஆடு எல்லாத்தையுமே வீட்டுக்கு எடுத்து வந்து, அதாவது விருந்து முறையில் படைக்கிற மாதிரி பழக்கமாக மாறி இருக்கு. ஆரம்பத்தில் அது ஒரு சடங்காக மட்டும்தான் இருந்துச்சு. மூணாவது விஷயம், இந்த மாதிரி பலி கொடுக்கறது எல்லா கோயில்களிலுமே இருக்காது. குறிப்பாக கிராமப்புற கோயில்கள்லையும் காளி அந்த மாதிரி உக்கரமான தெய்வங்கள் கோயிலில் மட்டும்தான் இந்த பலி கொடுக்குற வழக்கம் இருக்குமே தவிர எல்லா கோயில்களுமே கிடையாது.